ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் நாள் தமிழின படுகொலை நினைவு நாளாக பிரகடனப்படுத்துவதற்கான தீர்மானம் கனேடிய பாராளுமன்றத்தில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. இது கனடா செய்த ஒரு மிகப்பெரிய தமிழ் மக்களுக்கான ஒரு வரப்பிரசாதமாக உலக அரங்கிலே எங்களுக்கு கிடைத்த ஒரு குரலாக நான் நினைக்கிறேன். இலங்கையிலே பொறுப்புக்கூறலை கனடா தொடர்ந்தும் வலியுறுத்தும் என்பது இன்றைய செய்தியின் தலையங்கம். வீரகேசரி பத்திரிகையிலே வந்திருக்கிற ஒரு தலையங்கம். கருப்பு ஜூலை கலவரத்தில் உயிரிழந்தவர்கள், இந்த கலவரம் என்ற சொல்லை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. இருந்தாலும் அவருடைய ஒரு நாட்டின் பிரதமரின் சொல்லை நிராகரிக்கிற உரிமை இல்லை. இங்கே நடந்த இன அழிப்பு நடவடிக்கையில், கருப்பு ஜூலையிலே நடைபெற்ற இன அழிப்பு நடவடிக்கையில் உயிரிழந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களை நினைவு கூர்ந்திருக்கும் கனேடிய பிரதமர் justin trudeau மனித உரிமை பா மனித உரிமைகளை பாதுகாப்பதில் முன்னிற்போர் என்ற ரீதியில் இலங்கையில் நலிவுற்ற சமூகங்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறல் உறுதி செய்யப்பட வேண்டும் என தமது அரசாங்கம் தொடர்ந்தும் வலியுறுத்தும் என தெரிவித்துள்ளார். இது இலங்கை வரலாற்றில் ஒரு கரும்புள்ளியான மாதம் என்பதையும் இந்த ஜூலை கருப்பு ஜூலை மாதத்தை அவர் மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார். கனடா நாடு எங்களுக்காக பல தடவைகள் குரல் கொடுத்திருக்கிறார்கள். இதோடு மட்டும் நின்று விடாமல் இன்று பிரித்தானியாவினுடைய பிரதமராக பதவியேற்றிருக்கின்ற கேர் ஸ்டாமர் அவருடைய கட்சி சார்ந்து ஒரு தமிழ் பிரதிநிதியாக முதன் முதல் பிரித்தானிய பாராளுமன்றத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிற உமா குமரன் அவர்களையும் இந்த இடத்திலே நான் வாழ்த்துகிறேன். ஒருபுறம் கனடாவுக்கும் பிரித்தானியாவுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட இனப்படுகொலைக்கான நீதி இன்னும் கிடைக்கவில்லை. நீதி விசாரணைகள் இன்னும் சரியாக முன்கொண்டு செல்லப்படவில்லை. அவற்றுக்கான நிதி நீதி விசாரணைகளை வழங்குவதில் கனடா எடுத்திருக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளையும் ஒவ்வொரு நாடுகளும் வலியுறுத்த வேண்டும், வற்புறுத்த வேண்டும், தீர்மானங்களாக நாடாளுமன்றத்திலே கொண்டு வர வேண்டும்.